வணக்கம். World Indru செய்திகளுக்காக நான் டிலக்ஷனா. முதலில் தலைப்புச் செய்திகள். வரி சக்கரவர்த்தி ட்ரம்ப் அறிவித்த அடுத்த வரி விதிப்பு. Gaza வை முழுமையாக கைப்பற்ற Israel அறிவிப்பு. Ukraine போரில் அணு ஆயுதம் பற்றி புட்டின் கொடுத்த விளக்கம். பிரிட்டனின் தீவிரவாத தாக்குதல் முறியடிப்பு. Pakistan இயக்க தளபதியின் இறுதிச் சடங்கில் ஏற்பட்ட சிக்கல். இந்திய Pakistan பதட்டத்தின் மத்தியில் இரு நாடுகளுக்கும் செல்லும் ராணுவ அமைச்சர். இனி விரிவான செய்திகள். அடுத்தடுத்து பல அதிரடி அறிவிப்புகளை வெளியிட்டு அமெரிக்க மக்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தி வரும் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்க திரைப்படத்துறையான ஹாலிவுட்டை விட்டு வைக்கவில்லை. அமெரிக்க ஜனாதிபதியாக பொறுப்பேற்ற ட்ரம்ப் சமீபத்தில் நடைமுறைப்படுத்திய பரஸ்பர வரி விதிப்பு கொள்கையால் வெளிநாடுகளில் இருந்து அமெரிக்காவுக்கு இறக்குமதி செய்யப்படும் பொருட்கள் பலவற்றின் விலை உயர்ந்துள்ளது. இந்நிலையில் அடுத்தடுத்த அறிவிப்புகளால் தொடர் அதிர்ச்சிகளை கிளப்பி வருகின்றார் ட்ரம்ப். அமெரிக்காவில் தயாரிக்கப்படும் ஹாலிவுட் படங்களுக்கு உலகளாவிய அளவில் வரவேற்பு உள்ள நிலையில் அதை கவனத்திற்கொண்டு அதற்கு வரி விதிப்பு அறிவித்துள்ளார் அவர். ஹாலிவுட் படங்கள் பலவற்றின் படப்பிடிப்பு பணிகள் ஆசிய நாடுகள், ஐரோப்பிய நாடுகளிலும் நடந்து வருகின்றன. காரணம், தொழில்நுட்ப பணிகள், ஷூட்டிங் செலவு போன்றவை அமெரிக்காவை விட பிற நாடுகளில் குறைவாக இருப்பதால் பல ஹாலிவுட் ஸ்டூடியோக்கள் வெளிநாட்டு படப்பிடிப்புகளை நடத்தி வருகின்றன. இதனால் ஹாலிவுட்டை நம்பியுள்ள அமெரிக்க திரைப்பட தொழில்நுட்ப கலைஞர்கள் பாதிக்கப்படுவதால் கூறியுள்ள ட்ரம்ப், வெளிநாடுகளில் ஷூட்டிங் செய்யும் ஹாலிவுட் படங்களுக்கு இனி 100% வரி விதிக்கப்படும் என அதிர்ச்சி அறிவிப்பை தெரிவித்துள்ளார். இது பற்றி அவர் பேசிய போது, இந்த வரி விதிப்பை ஹாலிவுட் சினிமா பணியாளர்கள் காப்பாற்றுவதுடன் அரசின் வருவாயும் அதிகரிக்கும் என கூறியுள்ளார். அதனால் ஹாலிவுட் ஸ்டூடியோக்கள் இடையே ட்ரம்பின் இந்த அறிவிப்புக்கு எதிர்ப்பு கிளம்ப தொடங்கியுள்ளன. Gaza பகுதியை முழுமையாக கைப்பற்றி குறிப்பிடப்படாத காலத்துக்கு அங்கு தங்கள் இருப்பை நிறுவும் இடத்தை Israel இன் பாதுகாப்பு அமைச்சரவை அங்கீகரித்துள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த திட்டத்தின் ஒரு பகுதியாக லட்சக்கணக்கான பாலஸ்தீனியர்கள் தெற்கு Gaza வுக்குள் இடம்பெயர்க்கும் சாத்தியக்கூறும் உள்ளது என பாதுகாப்பு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். எனவே போரின் பேரில் Gaza வின் பாதி பகுதியில் Israel கட்டுப்பாடு செலுத்தி வருகின்றது. இந்நிலையில் முழுமையான ஆக்கிரமிப்பை Israel போரின் போர்வையில் நிறுவ முயற்சிப்பதாக அரசியல் நோக்கர்கள் தெரிவித்துள்ளனர். ஹமாஸ் அமைப்பு கடந்த 2023ஆம் ஆண்டு அக்டோபர் 7 Israel மீது தாக்குதல் நடத்தியது. இதற்கு பதிலாக இன்று வரை Gaza மீது Israel போரை நடத்தி வருகின்றது. கடந்த பிப்ரவரியில் ஏற்பட்ட தற்காலிக போர் நிறுத்தத்தின் போது ஹமாஸ் Israel பணைய கைதிகள் பலரை விடுவித்தது. ஒரு மாதத்தில் போர் நிறுத்தம் முடிவடைந்து மீண்டும் Israel தாக்குதலை தீவிரப்படுத்திய போது கடந்த மார்ச் முதல் Gaza வுக்கு செல்லும் உணவு மற்றும் உதவி பொருட்களை Israel தடுத்து வைத்துள்ளது. இதனால் Gaza மக்கள் பட்டினியினால் உயிரிழக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. இப்படியான சூழ்நிலையில்தான் Gaza பகுதியில் இஸ்ரேலிய படைகளின் புதுப்பிக்கப்பட்ட நடவடிக்கையில் அந்த பகுதியின் ராணுவ கட்டுப்பாட்டு அடங்கும் என்று பிரதமர் பெஞ்சமின் நேத்தன்யாகு பாதுகாப்பு அமைச்சரவை கூட்டத்தில் தெரிவித்துள்ளார். Israel தனது திட்டத்தை நிறைவேற்ற மேலும் ஆயிரக்கணக்கான ரிசர்வ் துருப்புகளை Gaza வில் நிறுத்த முடிவெடுத்துள்ளதாக கூறப்படுகின்றது.
Israel ராணுவ தலைவர் லெப்டினன்ட் ஜெனரல் இயால் ஜமீர் Gaza வின் பல பகுதிகளில் கூடுதல் ராணுவ நடவடிக்கைகள் நடைபெறும் என்றும் ஹமாஸ் உட்கட்டமைப்பு தொடர்ந்து தாக்கப்படும் என்று கூறினார். Ukraine இல் நடக்கும் போரில் அணு ஆயுதங்களுக்கு தேவை இருக்காது என்று ரஷ்ய ஜனாதிபதி புட்டின் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அந்நாட்டு அரசு தொலைக்காட்சிக்கு அவர் அளித்த பேட்டியில் Ukraine உக்கு எதிரான போரை தர்க்க ரீதியாக நேர்மையான முடிவுக்கு கொண்டு வருவதற்கு தேவைப்படும் வலுவும் வழிமுறையும் Russia விடம் உள்ளது. இந்த போரில் அணு ஆயுதங்களை பயன்படுத்த வேண்டிய தேவை இருக்காது என்றார். இரண்டாம் உலக போரின் வெற்றி தினத்தை கொண்டாடும் விதத்தில் Ukraine மீதான Russia வின் தாக்குதல் 72 மணி நேரம் நிறுத்தப்படும் என்று அண்மையில் புட்டின் அறிவித்தார். அந்த போரில் ஜெர்மனியை Russia வீழ்த்ததை கொண்டாடும் விதமாக மே 8 முதல் மே 10ஆம் தேதி வரை மனிதாபிமான அடிப்படையில் தாக்குதல் நிறுத்தப்படும் என்று அவர் தெரிவித்துள்ளார். இதனிடையே Ukraine தலைநகர் கீவில் நேற்று நள்ளிரவு Russia மேற்கொண்ட ஆளற்ற விமான தாக்குதலில் 2 சிறார்கள் உட்பட 11 பேர் காயமடைந்துள்ளதாக Ukraine இன் அவசரகால சேவை பிரிவு தெரிவித்துள்ளது. London இல் தீவிரவாத தாக்குதல் நடத்திய சதித்திட்டம் தீட்டிய ஈரானியர்கள் உட்பட 8 பேரை நாட்டின் பல்வேறு பகுதிகளில் கைது செய்ததாக பிரிட்டிஷ் தீவிரவாத எதிர்ப்பு படையினர் தெரிவித்துள்ளனர். பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக மத அடிப்படைவாத தீவிரவாதிகள் மேற்கத்திய நாடுகளை குறிவைத்து தாக்குதல் நடத்தலாம் என்று உளவு தகவல்கள் வெளியிட்டுள்ளன. அதையடுத்து அமெரிக்கா, பிரிட்டன், ஜெர்மனி உட்பட பல்வேறு நாடுகளின் கண்காணிப்பு மற்றும் பாதுகாப்பு நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தியுள்ளன. அனைத்து நாடுகளிலும் சந்தேகத்துக்குரிய நபர்களின் நடமாட்டத்தை கண்காணிப்பது, பல்வேறு தகவல்கள் தொடர்பு ஒட்டு கேட்பது, இணையவழி கண்காணிப்பு, நிதி பரிமாற்ற கண்காணிப்பு என பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் பிரிட்டிஷ் தலைநகர் London இல் தீவிரவாத தாக்குதல் நடத்தும் சதித்திட்டம் தீட்டியதாக பிரிட்டனின் பல்வேறு பகுதிகளில் 8 பேரை அந்த நாட்டு தீவிரவாத தடுப்பு படையினர் கைது செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டது. இது தொடர்பாக London, மான்செஸ்டர் உட்பட சில இடங்களில் சோதனைகளும் நடத்தப்பட்டுள்ளன. இதில் அவர்கள் London இல் ஒரு முக்கிய இடத்தை குறிவைத்து தீவிரவாத தாக்குதல் நடத்த சதி செய்வதற்கான அடிப்படை ஆதாரம் கிடைத்துள்ளது. கைது செய்யப்பட்டவர்களின் தீவிர விசாரணை நடத்தப்பட்டு வருகின்றது. தீவிரவாத சதியுடன் வேறு நபர்களும் பிரிட்டனில் பதுங்கியுள்ளனரா என்று கோணத்திலும் விசாரணை நடைபெற்று வருகின்றது. கைது செய்யப்பட்ட அனைவரும் 29 முதல் 46 வயதுக்குட்பட்டவர்கள் என்று அறியப்பட்டுள்ளது. இவர்களுக்கு ஈரானிய அரசுடன் நேரடி தொடர்புள்ளதாக என்பது இன்னமும் உறுதி செய்யப்படவில்லை. அதே நேரத்தில் Iran உடன் தொடர்புடையவர்கள் பிரிட்டனை தொடர்ந்து குறிவைக்க வாய்ப்புள்ளது என்று முன்னெச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. இது தொடர்பாக பிரிட்டிஷ் உள்துறை அமைச்சர் யூடிஸ் கூப்பர் கூறிய போது, இந்த கைது நடவடிக்கைகள் மூலம் மிகப்பெரிய சதி முறியடிக்கப்பட்டுள்ளது. காவல்துறையினரும் உளவு அமைச்சரும் இணைந்து தொடர்ந்து தீவிர நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். நாட்டை பாதுகாப்பாக வைப்பது நம் அனைவரின் கடமை என்றார். Pakistan இன் தெஹரிக் ஏ தலிபான் Pakistan அமைப்பின் முக்கிய தளபதியில் இறுதிச் சடங்கின் போது இஸ்லாமிய மத வழக்கப்படி பிரார்த்தனை நடந்த அங்குள்ள மதகுருகள் மறுத்துவிட்டனர்.
Pakistan இன் கைபர் பக்துன்காவின் வடக்கு வஜீரிஸ்தான் மாவட்டத்தில் ஒரு நாட்களுக்கு முன் அந்நாட்டு இராணுவத்தின் ஏற்பட்ட மோதலில் Pakistan தலிபான் அமைப்பின் தளபதி மின்ஹாஜ் சுட்டுக் கொல்லப்பட்டார். இந்நிலையில் மின்ஹாஜின் இறுதி சடங்கு அவரின் இஸ்லாமிய மத வழக்கப்படி முடிவு செய்யப்பட்டுள்ளது. ஆனால் அவரின் இறுதிச் சடங்கில் பங்கேற்று பிரார்த்தனை நடந்த அங்குள்ள இஸ்லாமிய மதகுருக்கள் மறுப்பு தெரிவித்தனர். சொந்த நாட்டுக்கு எதிராக செயற்பட்டு அப்பாவி மக்கள் பலரை கொலை செய்தவருக்காக இறுதி பிரார்த்தனை நடத்த முடியாது என்று அவர்கள் கூறிவிட்டனர். வஜ்ரிஹானின் பகுதியில் தீவிரவாதிகளின் இறுதிச் சடங்கில் பிரார்த்தனை நடத்த முடியாது என்று இஸ்லாமிய மத குருக்கள் கூறுவது வழக்கத்துக்கு மாறான நிகழ்வு என்று அப்பகுதி மக்கள் தெரிவித்தனர். ஈரானிய வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்பாஸ் அராக்சி Pakistan இல் சென்று அங்கு முக்கிய விவகாரங்கள் குறித்து உயர்நிலை குழுக்களுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபடுகின்றார். அதன் பின் அவர் அங்கிருந்து புதுடில்லிக்கு பயணம் செய்ய உள்ளார். India வுக்கும் Pakistan உக்கும் இடையே போர் தொடக்கலாம் என்று பதட்ட நிலை காணப்படும் நிலையில் அவரது இந்த பயணம் அமைய உள்ளது. முன்னதாக ஜம்மு காஷ்மீரில் உள்ள பஹல்காமில் நடத்தப்பட்ட கொடூர தீவிரவாத தாக்குதலுக்கு ஈரானிய அமைச்சர் கடும் கண்டனம் தெரிவித்தார். அப்போது அவர் India வும் Pakistan உம் Iran உக்கு சகோதரர்கள் போன்றவர்கள். இந்த இக்கட்டான தருணத்தில் இரு நாடுகளுக்கும் சமூக பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு அதன் மூலம் அமைதி நிலவ தாங்கள் முனைப்பு காட்டுவதாக பொருட்பட அவர் குறிப்பிட்டிருந்தது கவனிக்கத்தக்கது.